என்னோடய பொண்ணு என் புருஷன் ரெண்டு பேரும் காலையில் வீட்டை விட்டு கிளம்புனதுக்கு அப்புறமா இந்த பெட்டெல்லாம் ப்ராப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு ப்ராப்பராக ஒரு பெட் ஸ்ப்ரெட்டை மாற்றிட்டு நிம்மதியாக ஒரு ரெண்டாவது தூக்கத்தை போடலாம் அப்படி சொல்லுவேன் தானே நினைக்கிறீங்க. ஆனால் மேக்ஸிமம் அது நடந்ததே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா மண்டையில் வேறு ஒரு வேலை தான் ஓட ஆரம்பிக்கும். இன்னொன்று என்ன தான் வெயிட்டாக இருந்தாலும் இந்த பெட்டில் வந்து என் தலையை சாய்ச்சாதான் எனக்கு தூக்கமே வரும். ஏன்னா இப்போ இருக்கிற பெட்டெல்லாம் ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருக்குது, டாக்டர் பெட் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் பேக் பெயின் இருக்கிறதுனால என்னோடய பெட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெயிட்டாகவே இருக்கும். அதை லிஃப்ட் பண்ணி எனக்கு வந்து ஒரு பெட் ஸ்ப்ரெட் போடணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. அப்படியே போட்டாலும் ஒரு பர்ஃபெக்ட் லுக் வந்து கொடுக்காது. அதனால சீப்பை வச்சு வச்சு சைடெல்லாம் வந்து டக்கின் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு 4 சீப்பு மாதிரி உடச்சிட்டேன். இந்த ப்ராடக்ட்டை நான் ஆன்லைனில் வந்து பார்த்தேன். இதில் நிறைய ஷேப்ஸ் இருக்குது. பட் இது ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்ததுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இந்த டூல் யூஸ் பண்ணி நம்ம வந்து பெட் ஸ்ப்ரெட் போடுறப்போ ஒரு அயன் பண்ணி ஒரு பெட்டு கிளாத் வந்து போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் லுக் வந்து கொடுக்குது. ஏன்னா அதோட ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா லாங்காக இருக்கிறதுனால பெட்டோட உள்ளே கிட்டத்தட்ட ஒரு 6 இன்ச் வரைக்கும் உள்ளே வந்து போயிடுது. நல்லா டக்கின் பண்ணிடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்குது. பெட்டு வந்து கலைய மாட்டேங்குது. நம்மளோட ஹெட் போர்டில் தான் எப்போதுமே டிசைன்லாம் கொடுத்துருப்போம். நம்மளோட விரலும் போகாது, சீப்பும் போய் ஸ்ட்ரக் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் டக்கின் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு தான் ஃபிட்டட் பெட்ஷீட் சைடு வந்து போனோம். ஆனால் அதில் பியோர் காட்டன் வந்து கிடைக்க மாட்டேங்குது. 1000+ போட்டால் கூட வந்து பியோர் காட்டன் கிடைக்கல. ஸோ வெய்ய காலமாக இருக்குது அப்படின்னாக்கா நான் இந்த மாதிரி பெட்ஷீட்ஸ் வந்து யூஸ் பண்ணிப்பேன். இதில் வந்து லிஃப்டர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு லிஃப்ட் பண்ணி அந்த பெட்டுக்கும் கீழே ஏதாவது வந்து நம்ம வைக்கிறோம் அப்படி இல்லைன்னா குழந்தைங்க எதையாவது போட்டு வச்சுடுவாங்க பாருங்கள். இல்லை ஒரு பாய் வந்து சில பேர் போட்டு போடுவாங்க, சில பேர் ரேப் பண்ணி போடுவாங்க. அதெல்லாம் எடுக்கிறதுக்குமே நம்ம லிஃப்ட் பண்ணுறப்போ ஒரு 4 இன்ச் மாதிரி ஒரு 2 கையும் உள்ளே விடுற மாதிரி கேப் வந்து க்ரியேட் ஆகுது. ஸோ அதனால் நான் இதை வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருக்குது. இதை வந்து நம்ம இதை வச்சுட்டு பெட் ஸ்ப்ரெட் போடுறப்ப ஒரு 2 நாள் ஆனாலும் பசங்க குதிச்சாலுமே வந்து அது மூவ் ஆக மாட்டேங்குது. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி ரொம்ப தூரம் வந்து அது உள்ளே போகுது இல்லையா? அந்த எக்ஸஸாக இருக்கிற துணியெல்லாம் நம்ம ஃபோல்ட் பண்ணி உள்ளே தள்ளுறப்ப நம்ம கையை சீப்பை விட இதில் ஜாஸ்தியாக உள்ளே போகுது. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா சூப்பராக இருக்குது. இந்த கம்ஃபர்டர் பற்றி என்கிட்ட முன்னாடி ஒருத்தவங்க ஒரு வீடியோவில் கேட்டிருந்தீங்க, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். நிறைய தீம்ஸில் இருக்குது. வேணா இந்த வீடியோவில் அந்த அஃபிலியேட் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவோட ரைட் சைடு டாப் கார்னரில் வந்து உங்களுக்கு இருக்கும்ல, அங்கே வந்து சேர்த்து நான் டேக் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நம்மளோட வேலைகளை ஈஸியாக்கிறதுக்கு நிறைய ப்ராடக்ட் ஆன்லைனில் வந்துகிட்டே இருக்குது. அதில் எதெல்லாம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதெல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். So thank you, bye.